الحمد لله وكفى والصلاة والسلام من لا نبي بعد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال قال رسول الله صلى الله عليه وسلم: إن بني هذا كان بطني له فيها وسدي له سقيها ويجريها لها هواه أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அல்லாஹ்விடம் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் எவ்வளோ நியாமத்துகளை அருட்கொடைகளை நம்மளுக்கு வழங்கியிருக்கின்றான். எண்ணற்ற நியாமத்துகளை அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கின்றான். இந்த எல்லா நியாமத்துகளுடைய மிகச்சிறந்த நியாமத் என்று சொல்லலாம் இது குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியம் மிகச்சிறந்த நியாமத்து தான். இந்த குழந்தை இல்லாத இந்த குழந்தை பாக்கியம் என்பது இவ்வுலகத்தின் மகிழ்ச்சி மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் மகிழ்ச்சி கொடுக்கும். குழந்தைன்னா இங்கே உலகத்துல மட்டும் நம்ம மகிழ்ச்சி நம்ம செய்கிறோம். ஏன்னா நமக்கு பிறகு மூன்று விஷயம் நம்மளை பின்தொடரணும்னு இருக்குது. ஒரு நல்ல ஒரு சாலியான குழந்தை நமக்காக என்ன துவா செய்யும். குழந்தை என்பது இந்த உலகத்துல மட்டும் கண் குளிர்ச்சியை நமக்கு தரவில்லை, மாறாக மறுமை வாழ்க்கையும் நமக்கு கண் குளிர்ச்சியாகத்தான் அல்லாஹ் தஆலா குழந்தையை கொடுத்திருக்கின்றான். அந்த ரீதியில ஒரு குழந்தையும் பிறக்குது அப்படின்னா பெற்றோர்களின் மீது கடமை என்ன, அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அதற்காகத்தான் சர்வதேச குழந்தைகள் தினம், வேர்ல்ட் ஆஃப் சில்ட்ரன்ஸ் டே என்று 17ஆம் தேதி இந்த உலகம் கொண்டாடியது. எதற்காக குழந்தைகள் தினம் என்று சொல்லப்படுகிறது சொன்னால், இந்த தினத்தில குழந்தைகளுடைய பற்றி பேச வேண்டும் என்றுதான், அந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்று நம்மளாம் தெரிஞ்சுக்கணும் தான் இந்த தினத்தை இந்த உலகம் கொண்டாடுகின்றது, அனுசரிக்கின்றது என்று சொல்லலாம். ஒரு கொண்டாட்டத்தில் மட்டும் இந்த தினத்தை கொண்டாடுவதில் கொண்டாட்டத்துக்கு மட்டும் இந்த தினத்தை இல்லை, குழந்தைகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த தினம்.
அந்த வகையில் ஒருத்தர் குழந்தை பிறந்தது என்ன, 10 விஷயங்களை 10 காரியங்களை செய்ய வேண்டும் என்று நம்ம மார்க்கம் நமக்கு என்ன சொல்லித் தருகின்றது. அதுல முதல்ல என்ன, ஒருத்தர் குழந்தை பிறந்தது என்ன, ஒரு முஹல்லால ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா அந்த முஹல்லால இருக்கிறவங்க எல்லாமே அவருக்கு என்ன வாழ்த்து சொல்லணும். இதான் எல்லா முஃமின்களுக்கும் கடமை. அது பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அவருக்கு வாழ்த்து சொல்லணும். இன்னைக்கு யாரும் சொல்றது இல்லை, யாரும் கோச்சிக்காதீங்க, பணக்காரன் தான் சொல்லுவோம், எல்லாரும் தான். ஒரு ஆஜார் யாருன்னா இங்க செல்வந்தர் யாருன்னா இங்க இருந்தா தேடி போய் என்ன சொல்லுவோம், வாழ்த்து சொல்லுவோம். இதுல வந்து தப்லீக் ஜமாத்து, சுன்னா ஜமாத் எல்லாருமே அதே மாதிரி தான் இருக்கும். இன்னும் எவ்வளவு ஹதீஸ்கள்ல பதிவாகிருக்கின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பேர குழந்தை பிறந்தவுடனே சஹாபாக்கள் தன்னுடைய வாசல் நின்று வாழ்த்து சொன்னார்கள். யாருன்னா குழந்தை பிறந்தனா முதல் முதல் எல்லாரும் மீது கடமை வாழ்த்து சொல்லணும். அதே போல் மதீனால அஸ்மா பின் ஜுபைர் என்ற முதல் குழந்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு போறாங்க. அப்ப பிறந்த குழந்தை ஜுபைர். அந்த ஜுபைருக்கு சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாழ்த்து சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தாத்தா நானா என்ற முறை வருகின்றது. இரண்டாவது குழந்தைக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா? பாங்கு சொல்ல வேண்டும். இரண்டாவது பாங்கு சொல்ல வேண்டும். மூன்றாவது கடமை நல்ல பெயர் வைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பேர்களை அவர்கள் மாற்றியிருக்கின்றார்கள். யாரெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வந்தால் முதல்ல பேரை கேட்பாங்க. பேரை கேட்டு சில பேர்கள் துக்கம் இருக்கும், அதை உடனே சந்தோஷமா மாற்றுவாங்க. ஹசன் என்று இருக்கும், என்ன துக்கம், ஏன்னா அறியாம காலத்தில் வைத்த பேர். முசீபத்தில் இருக்கும், அது வந்து நன்மையா வைப்பாங்க, பர்றான்னு செய்வாங்க. எவ்வளவு பேர்களை கல்லு மண்ணு கரடு முருடு ஏதோ இருக்கும். இன்னைக்கு சைனாக்காரன் வைக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பேர்கள் இருந்திருக்கின்றது. இந்த பெயர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி மாற்றி அமைத்துக்கிறாரே என்றுதான் எவ்வளவு ஒரு நூலே தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் இவ்வளவு பேர்கள் மாற்றப்பட்டுள்ளது. ஆனா இன்னைக்கு பேர் வைக்கிறதுல நம்ம எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம் தெரியுமா? பேஷனா பேர் வைக்கிறோம், யாரும் வைக்கக்கூடாது அந்த பேரை தான் நம்ம வைக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா பேர்களுக்கும் ஒரு நட்சத்திரத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறார். இந்த ஒருத்தர் பேருடைய இப்போ உஸ்மான் அப்படின்னா அது என்ன பாம்புடைய தன்மை கொண்டது. கண்டிப்பா நிச்சயமா அவர் வாழ்க்கையில என்ன ஆகும், அந்த இது கொஞ்ச நாள் இருக்கு காட்டணும். இப்போ நியாமத் அப்படின்னா நியாமத்து அல்லாஹ்வுடைய அருட்கொடை. குறைந்தது அந்த நியாமத் என்பவர் அமல் செய்யல அப்படின்னா குறைந்தது அந்த பேருடைய பர்க்கத்தை கொண்டு அவருடைய வாழ்க்கையில் என்ன செய்யும், சின்ன விஷயம் நியாமத்தான விஷயத்தை செய்ய வைக்கும். அந்த பேர்கள் வந்து பேருடைய தாக்கம் ஏற்படுகின்றது. அதனால நல்ல பேர்களை நாம் என்ன செய்யணும், தேர்ந்தெடுத்து வைக்க வேண்டும். நாளைக்கு நம்ம கெட்ட பேரை வைத்தோம்னா நமக்கு தான் ஆபத்தில் முடியும். நாளைக்கு மறுமையில குழந்தைகள் நம்ம மேலதான் பழி சுமத்துவாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லது, பேர்கள் விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து நல்ல பேர்களை வைக்க வேண்டும். அதில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அவங்களுடைய காலத்துல ஒருத்தர் வந்து என்னோட தந்தை மோசடி செய்கிறார், எனக்கு என்னப்பா அப்படி செய்துட்டாரு அப்படின்னு கேட்டா உங்க தந்தை அழைச்சிடுவாங்க அப்படின்ட்டாரு. உமர் ரலியல்லாஹு காலத்துல ரெண்டு பேரும் தந்தையின் மகனும் போய் நம்மள தர்பார நிற்கிறாங்க. என்னுடைய கடமை, எனக்கு செய்ய வேண்டிய கடமை என்னுடைய தந்தை செய்யவில்லை, நான் இந்த அளவுக்கு வழிகேடான வழியில் இருக்கிறது என்னுடைய தந்தை தான் காரணம், இதை எனக்கு செய்ய வேண்டிய கடமை அவர் செய்யல. என்ன செய்யல, என்னுடைய பேரை ஜுஹூல் என்று, என் பேரை செய்யலான்னு பேர் வைக்கல, ஜுஹூல் அறியாமை என்று வைத்திருக்கின்றார். எல்லாரும் என்ன கேள்வி பண்றாங்க. அதே போல் எனக்கு என்ற தாயை ஒரு சரியான முறையை செலக்ட் பண்ணல. என்னுடைய தாய் என்பது காபிர் முஷிரிக், ஒரு நெருப்பு வணங்கி. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் ஆகிய பெயர்களை நல்ல அழகான பெயர்கள் வைக்கும். அழகான பெயர்களோடு நாளை மறுமையில் அழைக்கப்படும், கேசனான பெயர்கள் அழைக்கப்பட மாட்டார். நான்காவது தஹ்னீக் என்ற சொல்ல, தஹ்னீக் அந்த காலத்துல இருந்தது, முன்னோர்களின் காலத்துல இருந்தது. அது இப்போ வர்றவங்க பிதஅத்து அது இதுன்னு சொல்லி என்ன செய்தாங்க, அதை அழைச்சிட்டாங்க. தஹ்னீக்னா சின்ன வயசு குழந்தைகளை ஊர்ல வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட மடியில வைத்து பேரித்த பழம் அல்லது தேனை என்ன செய்வாங்க, சொய்ப்பு வைப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தும் இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தஹ்னீக் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தஹ்னீக் செய்திருக்கின்றார்கள். அன்சாரியுடைய குழந்தைகளை மடியில வைத்து என்ன செய்வாங்க, பேரித்து பழம் கொடுப்பாங்க. குழந்தைகளை இனிப்பான விஷயத்தை ரொம்ப நேரம் சப்பம். அதனால தான் அந்த பால் மாதிரி ரப்பர் இருக்கும், அதான் சப்ப விடுறது. தேன் உள்ள இருக்குதா இல்லையா, இப்ப புரியுதா உங்களுக்கு? அது தஹ்னீக் தான் அது பேர். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன நடந்தது, இது சுன்னத்து. இது ஏன்னா பெரியவங்களாம் என்ன செய்வாங்க, அதை துவா கழித்து பிள்ளைங்க நல்லபடியாக வந்திருந்தாங்க. பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்தாங்க, துரோகம் செய்யாதார்கள் ஆக பிள்ளைகள் வளர்ந்தார்கள். இப்போ அந்த தஹ்னீக் இல்லை, பிள்ளைகளுக்கு அந்த துவா இல்லை, எங்கேயோ பிறக்குது. யாரோ ஹாஸ்பிட்டலில் பிறகுது, குறை சொல்ல வரல, அந்த மாதிரி சூழ்நிலை ஆகிப்போச்சு. இருந்தாலும் யாரும் பெரியவங்களை கூப்பிட்டு என்ன செய்யறதில்ல, இந்த மாதிரி செய்யறதில்ல. அதனால தான் நம்ம பிள்ளைகள் நமக்கு நேர்மாறாக மாறிவிடுகின்றார்கள், சுன்னத்துகள் விடுபடுகின்றது. ஐந்தாவது கடமை தஹ்லீக் என்று சொல்லப்படும், முடி எடுக்கணும், முடி எடுக்கணும். இது 7 நாள்ல. ஆறாவது கடமை சுன்னத் அல்லது அகீகா செய்யணும். இது 7 நாள்ல செய்தாகணும். 7 நாள்ல செய்தது சுன்னத்து அல்லது இல்ல மருத்துவர்களுடைய ஆலோசனை பிரகாரம் 7 நாள் என்ன செய்யணும், சுன்னத் செய்யணும் பிள்ளைங்களுக்கு. அதே போல் வசதி இருந்தால் உடனே ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் 2 ஆடு, பெண் குழந்தைகளாக இருந்தால் 1 ஆடு கொடுக்கணும். இது எல்லா பெற்றோர்களுடைய கடமையாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, இதை என்ன செய்யணும், பின்தங்கியிருக்கிறோம். எது எதுக்கோ செலவு செய்யணும். ஒரு ஹதீஸ் வருது, அடுத்து வரும் சார். தஹ்லீக் ஒண்ணு வந்து 7 நாள் சுன்னத் செய்யணும், இல்லை அகீகா செய்யணும். அகீகா என்பது தலைமுடியின் ஒரு ஓரத்தை, ஒரு நெற்றி பகுதியை குறிக்கும். நீங்க அகீகா செய்து தலை மொட்டை அடிச்சு என்ன செய்யணும், பிள்ளைங்களுக்கு குர்பானி கொடுக்கணும். இது வந்து எல்லா பெற்றோருடைய கடமை. இதை செய்யாத விட்டுறோம், பிள்ளைகளை எப்ப பார்த்தாலும் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை நம்ம வந்து என்ன செய்வோம், புலம்பிட்டு இருப்போம். காரணம் இதுதான். அதுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நம்ம செய்து விட்டோம். இன்னொரு ஹதீஸ்ல இப்படியே வருது, ஒரு பிள்ளைக்கு யார் அகீகா கொடுக்கவில்லையோ நாளைக்கு அது பரிந்துரை செய்யாது, அந்த குழந்தை பெற்றோர்களுக்கு பரிந்துரை செய்யாது, கிடைக்காது என்று ஹதீஸ்ல வருது. அதில் கண்ணியமிக்க அல்லாஹ்வினருக்கு நம்ம குழந்தையில இருக்கக்கூடிய நேரத்துல இந்த கடமைகளை செய்து முடிக்க வேண்டும். எப்படி பெருசாக நம்ம கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி கடமையா நினைச்சிட்டு இருக்கிறோமோ அதோட தலையாய் கடமை இந்த கடமைகள் இருக்கின்றது. இதை நாம் மறந்து விடுகின்றோம். எட்டாவது அல் ஹிதான், கத்னா செய்ய வேண்டும். இது கடமை பெற்றோர்கள் மீது. சில மருத்துவ ரீதியான சில பேருக்கு தடை இருக்கும். அவர் 10 வயசு 20 வயசு ஆனாலும் கத்தனா செய்ய முடியாத நிலைமை இருக்கும். ஏன்னா இது உடனே வெட்டு காயம் பட்டா என்ன ரத்தம் வந்து என்ன சொட்டு சொட்டு சொட்டும், அது ரத்தம் நிற்காது. அந்த மாதிரி ஆளுக்கு என்ன செய்யலாம், தாமதப்படுத்தலாம், அவர் இல்லை. எட்டாவது, பிள்ளைகளுக்கு அந்த குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுவதற்காக ஒரு தாய் அல்லது வாடகை தாயை நம்ம ஏற்பாடு செய்யணும். தாயினால தாய் குழந்தைகளுக்கு பால் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் அப்படி மார்க்கம் சொல்ல, குழந்தை பெற்றுக் கொடுக்கணும் அவ்வளவுதான். மீதியெல்லாம் தகப்பன் மீது கடமை.
தாய் கொடுக்கல, தாயுடைய உடல்நிலை சரியில்லை, தாய் பால் கொடுக்கக்கூடிய நிலைமையில தாய் இல்லைன்னா மாற்று தாயை வைத்து என்ன செய்யணும்? பால் கொடுக்க வேண்டும். இது கடமை. ஒன்பதாவது, கல்விக்காக, கல்வியை கற்றுக்கொள்வதற்காக ஏற்பாடு செய்யும். இது பெற்றோர்களின் கடமை. ஒரு குழந்தை பிறந்தா 9 கடமை நம்ம என்ன செய்யணும் பார்த்துக்கணும். பத்தாவது, சொத்தில் வாரிசு உரிமை ஆக்க வேண்டும். ஒரு தந்தைக்கு அல்லது ஒரு தாய்க்கு இது கடமை. தாயின்றது தந்தை மீது சொல்லலாம். இதுல சில கடமை தாய்கள் இருக்கிறது. இது கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்துல தாயுடைய பாலுக்கு நிகராக வேற எந்த மருத்துவமும் இல்லை, எந்த உணவும் இல்லை. இதுதான் சொன்னது. தாயுடைய பால்ல இருக்கிற மருத்துவ குணம் வேற எந்த குணமும் அதுக்கு நிகரா, எந்த மருந்தும் அதுக்கு நிகரா இல்லை. இப்ப தாய்ப்பால் எதுவுமே கொடுக்கறது இல்லை. என்னன்னு கேட்டா அழகு போயிடுது அப்படின்னு. இதுக்கு யாரை உணர்ந்த? புருஷனே உடனே உடனே இருக்கலாம், நான் உன்னை ரசிக்க முடியாது, நீ உன் அழகு போயிடும் அப்படின்னு. இதெல்லாம் நீங்க செய்யறது பெரிய மோசடி தான். அதே போல் தாயுடைய பாலும் தாயும், இந்த தாயோட சிறந்த ஆசிரியர் உலகத்தில் யாரும் இல்லை. தாயுடைய பாலோட சிறந்த மருத்துவம் இந்த உலகத்தில் யாரும் எதுவும் இல்லை. ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்வினர்களே, குழந்தை வளர்க்கிறதுல தாயுடைய பங்கு மிக முக்கியமான பங்காக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு பெண் வர்றான். என்ன பெண் வர்றான்னா, இப்போ வந்து ஒரு தாய் தந்தை குழந்தை சின்ன வயசுலே அவங்களுடைய பிரியக்கூடிய நிலைமை வந்தது. குலா அல்லது தலாக்கின் மூலியமாக ஒரு இரண்டு தம்பதிகள் பிரியக்கூடிய நிலைமை சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த நேரத்தில் குழந்தை யார் வளர்க்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அப்போ ஒரு பெண்மணி வர்றாங்க. இது பிரபலமான ஹதீஸ், சஹீஹ் ஹதீஸ் தான். இன்ன பனி ஹாதா கான பத்ன லஹு ஃபீஹா பத்னி லஹு ஃபீஹா வ சய்யிதி லஹு இஸ்கி சகாஹா வைத்ரி லஹா ஹவா. நபி நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இது என்னோட குழந்தை, என் கையில் இருக்குது இந்த குழந்தை. இந்த குழந்தைக்கு தொட்டில் பாத்திரம் என்னோட வயிறு, தொட்டில் பாத்திரம் என்னோட வயிறு, என்னோட வயிறு தான் இதுக்கு பாத்திரம். அப்படின்னா நான் போடுற உணவு தான் இதுக்கு என்ன இது உணவா இருக்கின்றது. இது என்னோட தலாக்கு முடி, எங்க ரெண்டு பேருக்கும் விவகாரம் ஆயிடுச்சு. என் கணவர் என்ன செய்யறாரு, குழந்தை என்னோட பறிக்க பார்க்கிறாரு. அப்போ அந்த பெண்மணி முறையிடுறாங்க.
என்னுடைய மார்பகம் தான் என்னுடைய குழந்தைக்கு தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு பானமாக இருக்கின்றது. இரண்டாவது அந்த பெண்மணி சொல்கின்றார்கள், என்னுடைய வயிறு முதல்ல என்னுடைய குழந்தைக்கு பாத்திரம், இரண்டாவது என்னுடைய மார்பகம் என்னுடைய குழந்தைக்கு தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு சாதனமாக இருக்கின்றது. மூன்றாவது சொல்றாங்க அந்த பெண்மணி, என்னுடைய மடி என்னுடைய குழந்தைக்கு புகலிடமாக இருக்கின்றது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க வேற திருமணம் செய்யற வரை குழந்தையை வளர்க்கிறதுக்கு உங்களுக்கு தான் ஹக்கு இருக்கின்றது, உங்களுக்கு தான் உரிமை, தார்மீக உரிமை உங்களுக்கு தான் இருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுல வந்து பெரிய மோசடி இப்ப நடக்கின்றது நம்ம சமூகத்துல. தீர்ப்புக்கு பள்ளிவாசலுக்கு வருவாங்க, மாப்பிள்ளை உள்ள பக்கம் என்ன கொஞ்சம் செல்வங்களா என்ன தீர்ப்பு அந்த பக்கம் வருவாங்க. இது பெரிய அநியாயம். ஒரு குழந்தை தாய் தந்தை பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி 7 வயது வரை தாயிடம் தான் இருக்கும். 7 வயது வரை தாயிடம் தான் இருக்க வேண்டும். அதே போல் ஒரு குழந்தை பிறந்தால் 4 நபர்கள் மீது, 4 பேர்கள் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது அந்த குழந்தையை பராமரிப்பது. ஒன்று தாய், இரண்டாவது தாய், இரண்டாவது தந்தை, மூன்றாவது சமூகம், நான்காவது சமூக தலைவர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த மஸ்ஜிதுடைய தலைவர், அந்த மஸ்ஜிதுடைய இமாம் மீது ஒரு குழந்தை ஒரு முஹல்லாவில் பிறந்தால் அந்த குழந்தையை கண்காணிப்பதே ஒரு இமாமின் மீது கடமையாக இருக்கின்றது. ஏன்னா அந்த இமாம் கண்காணிக்கல, அந்த பள்ளியாசல் அந்த வீடை கண்காணிக்கல அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க? கல்வியை கொடுக்க மாட்டாங்க. தவறான வழிக்கு போவோமா இல்லையா? அந்த குழந்தை தவறான வழிக்கு போகக்கூடாது என்று தான் 4 பேர் மீது கடமையாக இருக்கின்றது. இப்ப யாரும் இதை நிறைவேற்றுறதில்லை. எங்க மொஹல்லால இது நடக்கிறது இல்லை. நான் எங்க மொஹல்லால நான் சொல்லணும்னா, இது நீங்க புதுசா குழந்தை வந்தானாக்கா உங்களை கண்காணித்து என்னுடைய மீது கடமை, நீங்க வழி தவறாத பாத்துக்கிறது என்னுடைய கடமை. உங்க வீட்டுல குழந்தை பிறந்தாலும் நான் கண்காணிப்பேன், எனக்கு உரிமை இருக்குது. தலைவர் என்ற முறையில, இந்த ஊருடைய தலைவர் என்ற முறை எனக்கு உரிமை இருக்கின்றது. இரண்டாவது இமாம் என்ற முறையில எனக்கு உரிமை இருக்கின்றது. அதுதான் மார்க்கம் சொல்லிக் கொடுக்கின்றது. ஏதோ ஒரு குழந்தை நேரான வழியில பயணிக்கணும், அவன் வாலிபாகணும், அவன் தீனோட தீன்தாரியா இருக்கணும், நல்ல ஹலாலான முறையில அவன் திருமணம் செய்யணும்னா இவங்க 4 பேரும் அதுக்கு என்ன செய்யணும்? முயற்சி செய்யணும். முதல் முதல் தலையாய கடமை தாய் தான் இருந்தாலும் வளர்ப்பது தந்தையின் மீது கடமை.
தாய் தன்னுடைய மடி இதெல்லாம் கரெக்ட் இருந்தாலும் வளர்ப்பது தந்தையின் மீது கடமை. ஒரு தந்தைக்கு நிகராக இந்த உலகத்துல ஒரு குழந்தைகளை வழிகாட்டுவதற்கு யாரும் இல்லை. தந்தை என்பது நடமாடும் ஒரு புத்தகம். தந்தை என்பது நடமாடும் ஒரு புத்தகம். மூன்றாவது சமூகம், எது கல்வி. அதான் புத்த பள்ளியாசத்தை சொல்லலாம், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. யாரும் சமூகத்துல யாரும் கிடையாது. அதே போலதான் இன்சியலும் தாய்க்கு இவ்வளவு உரிமை இருந்தாலும் இன்சியல் என்பது தந்தையோட இன்சியல் தான் வரணும். குர்ஆனிலே தந்தையோட இன்சியலோடு தான் எல்லாரும் பயணிக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்கின்றது. இப்ப திருமணத்திற்கு பிறகு என்ன செய்ய சற்று சிந்திக்க வேண்டும். திருமணத்திற்கு பிறகு என்ன செய்யறோம்? மனைவிக்கு கணவனுடைய இன்சியலை சேர்த்துக் கொள்கின்றோம். இதை எல்லாருமே ஆலயமா இருந்தால் எல்லாருமே என்ன செய்யறாங்க, இது மாதிரி தான் செய்யறோம். ஆனா இது மாற்று சமூகத்துடைய கலாச்சாரம். ஆனா குர்ஆன்ல அப்படி சொல்ல, உதுஉ ஆபாயிக்கும், உங்களுடைய தந்தையின் பேரோடு நாளை மறுமையில் அழைக்கப்படும். பெண்களை பார்த்து உங்களுடைய கணவரின் பேரை வைத்து உங்களை அழைக்கப்பட மாட்டாது. மனைவிக்கு எப்பவுமே தந்தையுடைய இன்சியலோட வரும். இதுதான் இஸ்லாம் சொல்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ். இப்ப என்ன செய்யற எல்லாருமே திருமணம் ஆனோடனே கணவனுடைய பேரோடு இன்சல் வருது. இந்த மார்க்கத்துல இடம் இல்லை. மார்க்கத்துக்கு முரணான ஒரு இதுதான் மாற்று மத, மாற்று சமூகத்துடைய, மாற்று சமயத்துடைய ஒரு கலாச்சாரமாக இருக்கின்றது. அதனால தான் சின்ன வயதில் குழந்தைகள் சின்ன வயதில் தந்தை இருந்தால் தான் எத்தீம் என்று சொல்கின்றோம், தாய் இறந்தால் எத்தீம் என்று சொல்லுவதில்லை. தந்தை இறந்தால் மட்டும்தான் எத்தீம் என்று சொல்கின்றோம். இது வந்து எல்லா இதுல இருந்து ஜாதி மதம் எல்லா சமூகத்திலையும் தான் சொல்றோம். ஒரு தாய் இறந்தால் யாரும் எத்தீம் என்று சொல்வதில்லை. ஆகையால குழந்தை வளர்ப்பது தந்தையின் கடமை மிக முக்கியமான இருக்கிறது, முக்கியமான விஷயம். ஆகையால கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லவர்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை அதை ஒன்றும் சொல்லுங்க. இது கடைசி. இது வளர்ப்பு மகனாக இருந்தாலும் சரி, அவர் என்ன செய்யணும்? அவருடைய தந்தையின் பேர் தான் சொல்லணும். ஸைத் இப்னு ஹாரிஸ் இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்த்த ஒரு மகனாக இருந்தார். எவ்வளவு போர்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக இருந்தார் ஸைத் இப்னு ஹாரிஸ். ஒரு கட்டத்தில் ஒருத்தருக்கு அன்பளிப்பாக இந்த ஸைத் இப்னு ஹாரிஸை கொடுக்கின்றார். யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அந்த நேரத்தில் மக்கள் ஸைத் இப்னு முஹம்மது, ஸைத் இப்னு முஹம்மது என்று சொல்ல ஆரம்பிக்கின்றார்கள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட எப்ப பார்த்தாலும் இருக்கக்கூடிய ஸைதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள் மனிதர்கள். எப்ப அப்ப இருக்கிறது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை மாதிரிலாம் சொல்லக்கூடாது, இது மிகப்பெரிய தவறு. அப்போ இந்த ஆயத்தை சுட்டி காட்டி அதற்கு ஜெயித் இப்னு ஹாரிஸ், ஹாரிசாவுடைய மகன் ஜெயித் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்வின் இனிஷியல் என்பது தந்தையுடன் உட்பட்டது. அதே போல் குழந்தைகள் வளர்ப்பதில் தாய் தான் முதல் இடத்துல இருக்காங்க, அடுத்தது தந்தை, மூன்றாவது இடத்துல சமூகம், நான்காவது இடத்துல பள்ளிக்கூடம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் இப்போ வந்து சில்ட்ரன்ஸ் டே என்று கொண்டாடுவது அர்த்தம் இல்லை. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும் தான் இந்த நேரத்தில் இதை பேசப்படுகிறது. கேட்டதை போல் எல்லாம் வல்ல அல்லாஹ் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாக்கில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.